வணக்கம், ஜெய்ஹிந்த். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை கடுமையாக சாடியிருக்காங்க. நீங்கள் இப்போ சமூக பிரச்சனைக்காக குரல் எழுப்பலை, நீங்கள் திமுகவோட அடிமை ஆயிட்டீங்க அப்படின்னும். இன்னொரு கேள்வி நமக்கெல்லாம் எழுது, உண்மையாலே கம்யூனிஸ்ட்டு இயக்கம் இந்தியாவிலே தோற்று கொண்டு வருகிறதா? இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அங்கங்கேயும் கேரளாவில் மட்டும்தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. உண்மையிலே இந்தியா வந்து கம்யூனிஸ்ட்டுக்கு ஒரு முடிவு எழுதிருச்சா அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எடப்பாடி அவர்களோட கூற்றுக்கு நம்ம வருவோம். எடப்பாடி அவர்கள் சொல்கிறது என்ன பார்த்தீங்கன்னா, கம்யூனிஸ்ட் கட்சி வந்து திமுக கிட்ட விலை போயிருச்சு, அவங்க இப்போ மக்கள் பிரச்சனைக்கு குரல் எழுப்பவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் அது உண்மை கிடையாது. எப்போவுமே கம்யூனிஸ்ட் கட்சிகள் எந்த கூட்டணி கட்சியில் இருந்தாலுமே அவங்க எப்போவுமே தொடர்ந்து குரல் எழுப்புவாங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா டிஎம்கே வந்து தனிப்பெரும்பான்மையோட தான் ஆட்சி அமைக்கிறாங்க. அங்கே அவங்களுக்கு கம்யூனிஸ்டோட உதவி தேவைன்னு கண்டிப்பாக கிடையாது. ஆனாலுமே அவங்க குரல் எழுப்ப தான் செய்கிறாங்க. ஜாக்டோ ஜியோவாக இருக்கட்டும், சாம்சங் தொழிலாளர்கள் போராட்டமாக இருக்கட்டும், அரசு ஊழியர்கள் பிரச்சனையாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் ஒரு மாவட்ட அளவில் சிறு சிறு பிரச்சனைகளாக இருக்கட்டும், இப்போ தற்போது நடந்த இந்த ஆணவ கொலையாக இருக்கட்டும், ஆணவ கொலை கொடுத்து பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுமே பெருசாக குரல் எழுப்ப மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இப்போ நீங்கள் ஒரு சமூகத்துக்காக நீங்கள் போனீங்கன்னா இன்னொரு சமூகத்தோட வாக்கு பாதிக்கப்படும். அதுதான் அரசியலில் உண்மை. ஆனால் கம்யூனிஸ்ட் மட்டும்தான் இதுக்கு மாற்றாக எப்போவுமே ஆணவ கொலைகளுக்கும் இந்த மாதிரியான தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுக்கறது. அதிமுகவை விட கம்யூனிஸ்ட் தான் எப்போவுமே குரல் கொடுக்குறாங்க. தெருவுக்கு வந்து போராடுறதும் மொதல் ஆள் அவங்க தான். இதை வந்து எடப்பாடி அவர்கள் ஐயா புரிஞ்சுக்கணும். அவர் அது மட்டும் சொல்கிறாரு, கம்யூனிஸ்ட் வந்து திமுக கிட்ட விலை போயிருச்சுன்னு. உண்மையிலே இருக்கலாம். கம்யூனிஸ்ட் கட்சி வந்து பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு பதினஞ்சு கோடி பதினஞ்சு கோடி டிஎம்கே கிட்ட வாங்கியிருக்கான்னு சொன்னாங்க. அது உண்மையிலேயே ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டோட பொதுச் செயலாளர், தமிழ்நாடு செயலாளர் என்ன சொன்னார்னா, நாங்கள் டீ சிங்கிள் டீ கூட குடிக்கலைன்னு சொன்னார். சிங்கிள் டீ கூட குடிக்கலாம், நீங்கள் எதுக்கு வாங்கணும் அதை அப்படிங்கிற கேள்வி நம்ம எல்லாத்துக்குமே இருக்குது. சரி, நம்ம அதை பற்றி பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் எடப்பாடி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, கம்யூனிஸ்ட் கட்சிகளோ விடுதலை சிறுத்தைகளோ எங்கள் கூட்டணிக்கு வந்தால் நாங்கள் ரத்தன கம்பளம் வச்சு வர வைப்போம்னு சொல்கிறாரு. நான் என்ன கேட்குறேன், இடதுசாரிகள், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்தீங்கன்னா ஒரு இடதுசாரிகள், லெஃப்ட் விங்கு. இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி பார்த்தீங்கன்னா ஒரு right wing. Right wing left wing எப்போவுமே சேராது. இது எப் இது எப்படி எடப்பாடி அவருக்கு தெரியாமல் இருக்குது? பிஜேபி கூட்டணியிலே இருந்துட்டு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு குரல் கொடுக்குறாரு, இது எப்படி? பிஜேபி இருக்கிறனால தான் கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விசிகாவும் திமுக விட்டு வெளியே வராமல் இருக்குது. திமுக கட்சிகளை எவ்வளோ குளறுபடிகள் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் இதுக்கு இருக்கிற காரணம் அவங்களுக்கு ஆப்ஷன் இல்லை. இன்னொன்று பிஜேபி எதிர்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் டிஎம்கேல விடுதலை சிறுத்தைகளும் சரி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சரி தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது திரு எடப்பாடி அவர்கள் வந்து ஈஸியாக சொல்கிறாரு, நீங்கள் எங்கள் கூட்டணி வாங்க ரத்தன கம்பளம் வைப்பேன்னு சொல்கிறாரு. இது வந்து அவரோட என்ன சொல்கிறது, அவர் தேர்ந்த பொலிட்டிஷியன், முதலமைச்சராக இருந்தார், அவர் எதற்காக இப்படி பேசுகிறார் அப்படிங்கிறது அவரோட அச்சத்தையோ பயத்தையோ காட்டுதோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிங்கன்னா, ஒரு லெஃப்ட் விங் எப்படி ரைட் விங்கோட சேரும், ஒரு கம்யூனிஸ்ட் எப்படி பிஜேபியோட சேருவாங்க, ஒரு பிஜேபி எப்படி கம்யூனிஸ்டோட சேரும்? இது வந்து ரொம்ப ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்வி தான். பட் இருந்தாலும் இதுக்கு எடப்பாடி அவர்கள் தான் பதில் சொல்லணும். மேடையில் கைத்தட்டு கிடைச்சா என்னென்னு பேசுவார் போல. சரி, அது இருக்கட்டும். அவர் இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு. இது என்ன மாதிரி போக போகுதுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பார்ப்போம். இப்போ நம்ம கம்யூனிஸ்ட் கட்சிகளை குறித்து பார்ப்போமே. கம்யூனிஸ்ட் கட்சிகள் ஒரு காலத்தில் இந்த பல மாநிலங்களில் ஆட்சியில் இருந்தாங்க. இப்போ பல மாநிலங்களும் துடை தெரியப்பட்டிருக்காங்க. எடுத்துக்காட்டு வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்கத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே முதலமைச்சர் பதவியில் இருந்தாங்க. பட் இப்போது அவங்களால ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட வின் பண்ண முடியல. திரிபுரா, நாகாலாந்து, மிசோரம் அந்த பகுதிகளாக இருக்கட்டும், ஆந்திரா, தெலுங்கானாவாக இருக்கட்டும், அங்கெல்லாம் இப்போ அவங்களால ஜெயிக்கவே முடியல. அவங்களுக்கு இருக்கிற இப்போ ஒரே ஸ்டேட் பார்த்திங்கன்னா தமிழ்நாடும் கேரளா மட்டும்தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த இந்திய கம்யூனிஸ்டோட நிலைமை ரொம்ப மோசம். அவங்களுக்கு தேசிய கட்சி அங்கீகாரமே இல்லை. ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்களில் ரெண்டே ரெண்டு சீட்டு மட்டும் தான் இந்திய கம்யூனிஸ்ட்டுக்கு இருக்குது. அதுவும் தமிழ்நாட்டில் இருந்து மட்டும்தான் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட், அவங்க பார்த்தீங்கன்னா கேரளாவில் ஆட்சியில் இருக்கிறாங்க. பட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அவங்களுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு மிகப்பெரிய போட்டி இருக்க போது அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்னை பொறுத்த மட்டும் காங்கிரஸ் கம்யூனிஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா மார்க்சிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சீட்டு தான் இருக்குது. கேரளாவில் ஒன்று, தமிழ்நாட்டில் ரெண்டு, ராஜஸ்தானில் ஒன்று, மொத்தம் நாலு சீட்டு வச்சுருக்காங்க. இவ்வளோக்குள்ளே தான் கம்யூனிஸ்டோட நிலைமைகள் இருக்குது. விடுதலை போராட்ட விடுதலை போராட்ட நிலைமைகளில் பார்த்தீங்கன்னாலோ இல்லைன்னா இந்த சுதந்திரம் பெற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னாலும் பெரும்பாலான மாநிலங்களில் கம்யூனிஸ்ட் பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாகவோ ஆளுங்கட்சியாகவோ இருந்திருக்காங்க. அந்த மாதிரி இருந்து தேஞ்சி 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 வந்து இன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சியே இந்தியாவில் இல்லையா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லாத்துக்குமே எழுது. நான் என்ன தான் நான் ஒரு ரைட் விங் பர்சனாக இருந்தாலும் நான் பிஜேபி சப்போர்ட் பண்ணால் கூட நான் எப்போவுமே சொல்லுவேன், ஒரு நாடு நல்லா இருக்கணும்னா அங்கே லெஃப்ட் விங்கும் இருக்கணும், ரைட் விங்கும் இருக்கணும். இந்த ரெண்டுக்கும் இருக்கிற ஒரு பேலன்ஸ் இருக்கணும். அந்த பேலன்ஸ் அப்பப்போ குறையும் கூடும். ஒரு டைம் ரைட் விங் வந்து ஆட்சியை பிடிப்பாங்க, இன்னொரு டைம் வந்து லெஃப்ட் விங் வந்து ஆட்சியை பிடிப்பாங்க. இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ரைட் விங் இருக்குது. உலகம் முழுக்காவே நீங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கனாலே ரைட் விங்கோட ஆட்சி தான் இப்போது மேலோங்கியிருக்கு. இதை நம்ம வந்து புரிஞ்சுக்கிடணும். என் வீடியோவும் என் ஆடியோ குவாலிட்டியை பார்த்து நீங்கள் இதை நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போயிருக்கலாம். பட் நான் சொல்ல வர கருத்து உங்களுக்கு என்ன கொஞ்சம் பாயிண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால தான் சொல்ல வரேன். தயவுசெய்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போது கம்யூனிஸ்ட்டுக்கு இன்னொரு பிரச்சனை இருக்குன்னா, இந்திய கம்யூனிஸ்ட்டுக்கு அவங்களோட இருப்பை காட்டவே பிரச்சனையாக இருக்குது. அவங்களுக்கு தமிழ்நாடு தவிர வேறு எங்கேயுமே ஸ்டேக் இல்லை. தமிழ்நாட்டிலையும் அவங்க போராட்டம், முன்னேற்றம், சமூக நீதி ஒடுக்க போராட்டம் திமுக கூட்டணியை விட்டு போயிட்டாங்கன்னா திமுக பல பிரச்சனைகள் இருக்குது. தொண்ணூத்தெட்டு சதவீதம் வாக்குறுதிகள் அவங்க நிறைவேற்றலைன்னு கூட்டணியில் இருந்துகிட்டே கம்யூனிஸ்ட் சொன்னால் கூட அவங்க விட்டுட்டு போனால் அவங்களால தனியாக ஜெயிக்க முடியுமா? அவங்களால வேறு கூட்டணி கூட்டணி போக முடியுமா? அவங்களோட கூட்டணி இருக்குது. என்னதான் ஆர்எஸ்எஸ்க்கு ஒரு கூட்டு இருக்கலாம், திராவிடர் கழகத்துக்கு ஒரு கூட்டு இருக்கலாம், பட் அதெல்லாம் வாக்கு அரசியலில் ஈடுபடாது. திமுக செய்கிறதான் செய்வாங்க, பாஜக செய்கிறதான் செய்வாங்க. இங்கே எல்லா மக்களுக்குமான அரசியல் தான் செஞ்சாகணும். அப்படிங்கிற பட்சத்தில் கம்யூனிஸ்ட்டுங்கிற கட்சியை நம்ம அந்த கொள்கைகளை மட்டுமே ஒடுக்கி பிடிச்சா அவங்களால வாக்கு அரசியலை ஜெயிக்க முடியுமா? அவங்க வாக்கு அரசியல் இல்லாமலே இருந்திருக்கலாம். ஆனால் இத்தனை நாள் வாக்கு அரசியலில் வந்து பல மாநிலங்கள் ஆட்சியில் இருந்திருக்காங்க, இன்றைக்கும் பல நாடுகளையும் ஆட்சியில் இருக்காங்க. அப்படிங்கிற பட்சத்தில் கம்யூனிசத்தோட எதிர்காலம் என்னவாக போகுது அப்படிங்கிற கேள்விக்குறி இருக்குது. என்னை பொறுத்தப்பட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்க ஒரு யங்ஸ்டர்ஸ் கிட்ட கம்யூனிசத்தை பற்றின பார்வை என்னவாக இருக்குன்னா அவங்களுக்கு விருப்பமே இல்லை, தெருவுக்கு வந்து போராடணும் அப்படிங்கிற இதே இல்லை. தற்போது சொசைட்டி பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இப்போ ப்ரைவேட் சொசைட்டி ஆகிட்டு இருக்கு. அதாவது மக்கள்லாம் சுயநலமாயிட்டு இருக்காங்க. நான் எதுக்கு போராடணும், எனக்கு பிரச்சனைனா நான் பார்த்துக்கிறேன், எனக்கு பிரச்சனைனா மட்டும் நான் கத்தணும், வேறு யார் பிரச்சனைக்கும் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற நிலமை வந்துட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டீன் ஒன்லேருந்து இந்த வேர்ல்டு வைடாக பார்த்தீங்கன்னா இந்த உலகமயமாதல் ஆன பிறகு அவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. எங்கேயுமே பார்த்தீங்கன்னா தொழிலாளர் அமைப்புகள் வறுமையாக இல்லை. இந்திய இந்திய நாட்டுக்கு பல இன்வெஸ்ட்மெண்ட் வந்தாலும் அவங்க சொல்கிறது இங்கே எங்கேயுமே நீங்கள் தொழிலாளர் அமைப்பை தொடங்கக்கூடாது, ஒர்க்கர்ஸ் பார்ட்டி தொடங்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அதனாலேயே கம்யூனிஸ்ட்டுக்கு பாதி பிரச்சனை. ஏன்னா அவங்க தொழிலாளர் வர்க்கத்துக்கான க உருவாக்கப்பட்ட கட்சி தான். பட் இப்போ அவங்கக்கிட்டேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த வாக்குரிமையோ அந்த பவரோ இல்லாமல் போய்கிட்டு இருக்கு. கம்யூனிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நாலு வயசானவங்க தான் இருக்கிறாங்களோ, யங்ஸ்டர்ஸே இல்லையோ அப்படிங்கிற மாதிரி தான் கேள்வி இருக்குது. கண்டிப்பாக கம்யூனிஸ்ட் மீண்டு எழும். கண்டிப்பாக ரைட் விங் இறங்கும் போது லெஃப்ட் விங் ஏறும். பட் அது டைம் எடுக்கும். என்னடா அது வந்து பிரதமர் மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து பதினஞ்சு வருஷம் ஆகிட்டே சொல்லலாம். இது இருபது வருஷம் ஆகலாம், இருபத்தஞ்சி வருஷம் ஆகலாம். பட் சீசா பேட்டில் தான் எப்போவுமே ரைட் விங் போகும்போது லெஃப்ட் விங் குறையும், லெஃப்ட் விங் கூடும்போது ரைட் விங் குறையும். வேர்ல்டு வைடாகவே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அப்படி தான் இருக்குது.
அதே மாதிரி இந்தியாவில் இருக்கிற கம்யூனிஸ்ட்டுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. இந்த முதலாளித்துவம் வந்து அதிகமாயிட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அதிகப்படுத்தினால எங்கேயுமே பார்த்தீங்கன்னா தொழிலாளர் அமைப்புகள் வலிமையாக இல்லை. இது கேரளாவே ஒரு முன்னுதாரணம். கேரளாவில் என்ன தான் கம்யூனிஸ்ட் ஆட்சியாக இருந்தாலுமே அங்கேயே தொழிலாளர்களுக்கு விரோதமான சில சட்டங்கள் இருக்க தான் செய்யுது. அதை வாக்கு அரசியலில் ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா இன்றைக்கி இந்த அரசியல் அமைப்பு சட்டமே பார்த்தீங்கன்னா கேபிட்டலிஸ்ட்டாக மாறிட்டு அது வந்து கம்யூனிசமாக இல்லை, கேபிட்டலிசமாக இருக்குது. கேபிட்டலிசத்தை எதிர்க்கிற கம்யூனிசத்துக்கு அதில் போய் உட்கார்றது ரொம்ப கஷ்டமான வேலை தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ கம்யூனிசமும் கொஞ்சம் நாளுக்கு நாள் தகவல் பண்ணணும். அவங்க ஒர்க் பண்ணுறது, அவங்க குரல் கொடுக்குறது எல்லாமே எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. சமூக நீதிக்கு தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க. அந்த தாழ்த்தப்பட்ட மக்கள் வந்து கோயிலுக்குள்ளே இறங்கக்கூடாது அப்படிங்கிற பட்சத்துலையும் அவங்க தொடர்ந்து குரல் கொடுக்குறாங்க. பட் ஆனால் காலத்துக்கு ஏற்றாப்புல அவங்க மாறுறாங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும்தான் இந்தியாவிலேயே சாதி பார்க்காம ஒரு இடத்துல வேட்பாளர் நிறுத்துகிற கட்சி, சாதி பார்க்காம ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்கிற கட்சி. அவங்களுக்குள்ளேயே அந்த பொலிட்டிக்கல் சிஸ்டமே அவ்வளோ. கம்யூனிஸ்ட் கட்சியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தேர்வாகிறதே ரொம்ப ஒரு பொலிட்டிக்கலாக இருக்கும். அவ்வளோ ஒரு கூற்றாக நியாயமாக இருக்கும். இவங்க இவங்க பையனுக்கு கொடுக்கணும், இந்த சாதியில் ஒன்று கொடுக்கணும், கொடுக்கவே மாட்டாங்க. அதுதான் எனக்கு கம்யூனிசத்தில் அந்த கட்சியில் பிடிச்சது. பட் ஆனால் கம்யூனிசம் இன்றைக்கி இருக்கிற நிலைமையில இந்தியாவிலும் சரி தமிழ்நாட்டிலையும் சரி ரொம்ப மோசமாக தான் இருக்குது. அவங்க தொடர்ந்து போராடணும், தொடர்ந்து அவங்களோட தனிப்பட்ட சிந்தனைகளை முன் வச்சா மட்டும்தான் அவங்களோட அரசியலை அவங்க நிலைநிறுத்த முடியும். இப்போ ரைட் விங் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே கூடிட்டு இருக்கு. இந்தியாவும் தமிழ்நாடும் அதுக்கு மாற்றுக்கிறது கிடையாது. பீப்புள் எல்லாருமே கோயிலுக்கு போகிறாங்க, right wing mind set mind settle இருக்கிறாங்க, தப்பு கிடையாது. பட் அங்கே கம்யூனிசம்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக போராடுறதுனா இங்கே மக்கள்லாம் யாருமே இறங்கி போராட தயாராக இல்லை. இதை கம்யூனிசம் புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து செல்லாக இருக்கட்டும், மொபைலாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்கள் அந்த கேபிட்டலிசத்தை நோக்கி தான் நகர்த்திருக்கு. இதை கம்யூனிசம் பேசக்கூடிய மக்களே இதை புரிஞ்சுப்பாங்களா அப்படின்னு எனக்கு தெரியல. பட் கம்யூனிசம் இப்படியே இருந்துச்சுன்னா தோற்றுக்கொண்டே தான் வருகிறது. அவங்களுக்கு முன்னாடி ஐம்பது ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி விட இப்போ பண்ணுற அரசியல் வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான அரசியல் தான். அதாவது அவங்களோட இயல்புலேயே அது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். பட் கம்யூனிசம் மீண்டெழுமா உயிர்த்தெழுமா அப்படிங்கிறத கம்யூனிஸ்ட் தலைவர்கள் தான் பதில் சொல்லணும். சில நிறைய நிறைய சில பல கம்யூனிஸ்ட் தலைவர்கள் போராடி மக்களுக்காக வாழ்ந்து இறந்துருக்காங்க. நம்ம அதை பற்றி மாற்று கருத்து இல்லை. பட் உடனே எடப்பாடி அவர்கள் சொல்கிற மாதிரி கம்யூனிசம் இல்லையா, தோத்துருச்சா, அடகு வச்சிட்டிங்களா அப்படிங்கலாம் ரொம்ப சாபக்கேடானது. அதிமுக பண்ணுற போராட்டங்களை விட கம்யூனிசம் இன்றைக்கும் நிறைய போராட்டங்கள் மாவட்ட ரீதியாக வட்ட ரீதியாக எங்கே பார்த்தாலும் அந்த ஒரு செங்கோடியை தூக்கிட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. நான் என்ன நான் என்னதான் ஒரு ரைட் விங்காக இருந்தாலும் லெஃப்ட் விங்கை பற்றி சொல்லணுமே தான் சொல்கிறேன். நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நன்றி. உங்களுக்கு கருத்து என்ன வந்தால் தயவுசெய்து கமெண்ட்டில் தெரிவு பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. தயவுசெய்து இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. Thank you.